கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு தெய்வமே, உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்கி முழுமனதோடு உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையான இன்று உம்மை ஆராதனை செய்கின்றோம். உம் தூய இருதயம் வாழ்த்தப்படுவதாக. உம் தூய இருதயத்திற்கு உரிய அன்பர்களாக நாங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே வாழச் செய்தருளும். ஒருபோதும் உம் தூய இருதயத்திற்கு எதிராக நாங்கள் செயல்படாமல் தீமைகள், தீய பழக்க வழக்கங்கள், சாத்தானினுடைய சோதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, இந்த நாளில் உம் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம் திருப்பாதம் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உம்முடைய பேரன்பினால் அவர்களை ஆசிர்வதியும். அந்த குடும்பங்களின் மீது நிறைவான அருளை பொழியும். உமது ஆசிர்வாதம் அந்த குடும்பத்தின் மீது தங்கியிருந்து ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தோடு ஆன்ம நலனோடு அவர்கள் வாழ, எவ்வித தீங்கும் ஆபத்தும் நோய் நொடிகளும் அவர்களுக்கு ஏற்படாமல் நீர் பாதுகாத்தருளும்படியாக உருக்கத்தோடு அந்த குடும்பங்களை எல்லாம் உம் திருப்பாதம் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. எவ்வளவோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பத் துயரங்கள், வேதனைகள், வலிகள், நோய் நொடிகள் என இருந்தாலும் ஆண்டவரே ஒவ்வொரு முறையும் அதை நினைக்கிற போது அழுகையோடு வேதனையோடு கலக்கத்தோடு இருக்கிற சகோதர சகோதரிகளை கண்ணோக்கி பாருமப்பா. அவர்கள் வேதனையை தணித்து அவர்களின் துன்பத்தை போக்கி ஆண்டவரே அவர்களுடைய கண்ணீரை துடைத்து நீர் ஆறுதலை தந்தருளும், நம்பிக்கை ஊட்டியருளும், அவர்களை திடப்படுத்தியருளும். இந்த தெய்வீக ஆசிர்வாத திருப்பலியின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து இயம்பப்படுகிற இவ்வேளையில் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நீர் உறுதிப்படுத்தி திடப்படுத்தி ஆண்டவரே ஊக்கப்படுத்தி அருளும் அப்பா. உமது வார்த்தையினால் அவர்கள் மேலும் மேலும் உறுதியடைந்து உமது இறை வார்த்தையின் சாட்சிகளாய் அவர்கள் என்றும் வாழ வரம் வேண்டி உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிறைவாய் ஆசிர்வதியும், அருள் புரிந்து வழி நடத்தி பாதுகாத்தருளும். ஆமீன்.